Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு பலன்களை நம்ம பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் பார்த்துட்டு இருக்கோம். அப்போ அதனோட தொடர்ச்சியாக நம்ம அடுத்து என்ன ராசிக்காரர்கள் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு என்ன மாதிரி பலத்தை தரும், என்ன மாதிரி ப என்ன எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா பத்தா பத்தில் குரு மர ஏற்கனவே பத்தில் குரு இருக்கார். சிம்ம ராசி உங்கள் ராசியை நேராக சனி பார்த்துட்டு இருக்கார். அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உடல் உபாதைகள் ஏதாச்சும் ஒன்று வந்திருக்கும். சிறியவர்களாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரிதான். அப்போது சிறு சிறுவர்களாக இருந்தாலும் ஏதாச்சும் சின்ன சின்ன பிரச்சனை வந்திருக்கும். பெரியவர்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உடம்புல ஏதாச்சும் பிரச்சனையும், இல்லை அவங்கள ஏதாச்சும் ஒரு ஆப்ரேஷன் நடந்திருக்கும், ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கஷ்டம் வந்திருக்கும், நஷ்டம் வந்திருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். ஒரு அதிகமாக ஒரு விபத்து வந்து நடந்திருக்கலாம். அதில் ஒரு ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் செலவாயிருக்கும். அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கும். சரி, இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சனியும் குருவும் சாதகமான வீட்டில் கிடையாது. அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியும் குருவும் சாதகமான வீட்டுக்கு வரார். அப்படி ஆப்போசிட்டாக மாறப்போகுது. பத்தில் உள்ள குரு பதினோராம் இடம் பதினோராம் இடம் என்னும் லாபஸ்தானத்துக்கு குரு வரப்போகிறார். ஆனால் ஏழில் உள்ள சனி எட்டுக்கு போகிறார். அது அஷ்டம சனி தான். இருந்தாலும் சனியோட தாக்கம் உங்களுக்கு அதிகமாக இருக்க போகிறது இல்லை. ஏன்னா ஜென்ம சனி, அதாவது கண்டச்சனி உங்கள் ராசியை பா பார்வை நீங்கி பிடிச்சனாவே அஷ்டம சனியில் பெருசாக ஒன்றும் நஷ்டம் வர போகிறது இல்லை. ஏன்னு கேட்டால் அஷ்டம சனியில் குருவோட வீட்டுக்கு போகிறார் சனி. அப்போ உங்களுக்கு சாதகமான பலத்தை தரப்போகிறார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கை அப்படியே மாறப்போகிறது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்கள் சரியான பிரச்சனை இல்லை, சரி, அதாவது அதிகமாக ஒரு லாபம் கிடையாது, தொழிலில் தொழிலே அமையலை, தொழிலே இல்லை, சரிங்களா, தொழிலே இல்லை, எதுவுமே சும்மா வெட்டியாக சுற்றிட்டு இருந்தோம். ஒன்று கஷ்டம் நஷ்டம், இல்லைன்னா வம்பு தும்பு, இல்லைன்னா வீண் பிரச்சனை, இல்லைன்னா வியாதி, இல்லைன்னா கடன், சரிங்களா. இதெல்லாம் தான் உங்களுடைய சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும், வந்திருக்கும், உங்களை துரத்திக்கிட்டே இருந்திருக்கும். இப்போ இதில் எல்லாமே அகலப்போகிறது. கடன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முடிய போகுது. பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் வரப்போகுது. கண்டிப்பாக தொழில் தொடங்குறதுக்கு உகந்த ஒரு வருடமாக மாறப்போகிறது உங்களுக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தொழிலில் முன்னேற்றம் வரும் மா வருடமாக உங்களுக்கு வரப்போகிறது. அதில் சந்தேகமே கிடையாது. ரொம்ப தொழிலில் வளர்ச்சி அடைய போகிறீங்க, புகழ்ச்சி அடைய போகிறீங்க, முன்னேற்றம் அடைய போகிறீங்க.
பணம் அதிகமாக வரப்போகிறது உங்களுக்கு. குடும்பம் சிறக்க சிறக்க போகிறது. உங்களுடைய தன்மை எல்லாமே அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகும். சுறுசுறுப்பாக இருப்பீங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சோர்வாக, ஒரு மனம் சோர்வாக இருப்பீங்க. உடல் பிரச்சனை, இல்லைன்னா ஒரு மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன், ஒரு மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கோம், ஒரு ஏதாச்சும் ஒரு வியாதிகள், சுத் சுற்றம் சுற்றமே சரியில்லை, உற்ற உறவினர்களே சரியில்லை, கூட இருக்கவங்களே சரியில்லை, நட்பு வட்டாரங்களே சரியில்லை, தீவிரோட பழக்க வழக்கம், அதிகமாக போதைக்கு அடிமையாகிறது, வேறு ஒரு கெட்ட நிகழ்ச்சிகள், ஒரு கெட்ட சம்பவம் நடந்துக்கிட்டு நடந்துக்கிட்டே இருந்திருக்கும். சரிங்களா? அப்போ அந்த மாதிரியான ச உங்கள் உங்கள் உங்களை ஒரு மனிதனாவே மதிக்க மதிக்க மதிக்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கலை. யாருமே உங்களை மனுஷனை மதிக்க மாட்டாங்க. அப்பம்மா கூட சரியாக உங்களுக்கு சரியாக கவனிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த நிலைமையில நீங்கள் பொசிஷனில் இருந்திருப்பீங்க. அப்போ அந்த மாதிரி நிலைமை எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தஞ்சில் மாறப்போகிறது. ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழில் சிறப்பு சிறக்க சிறக்க போகிறது. லாபஸ்தானம் எனப்படும் பதினோராம் இடத்திற்கு குரு வரப்போகிறார். அப்போ குரு வந்து சொந்த வீட்டையே தன்னுடைய வீட்டையே பார்க்க போகிறார். அப்போ அது அது உங்களுக்கு பெரிய லாபம்தான், அதே உங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி தான். அப்போ உங்களுடைய முகம் எல்லாமே வசீகரி வசீகரிக்கும், மனம் புத்துணர்வு அடையும், அந்த சோர்வுலாம் நீங்கும், சுறுசுறுப்பாக செயல்பட போகிறீர்கள். கூட்டு தொழிலில் ஒத்து வரும், கூட்டு தொழில் சேர்ந்து என்னோட பார்ட்னராக போட்டு ஒரு வேலை செய்கிறது, அதிகமாக இந்த தொலைக்காட்சி அந்த அந்த மாதிரி சார்ந்த விஷயங்கள், ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறது, ஒரு நடத்துறது, இந்த சிறுவர் பார்க்கலாம், டிவியெல்லாம் பார்க்கலாம், அந்த சிறுவர் கூட ஒரு பேச்சு, ஒரு விஷயங்கள், ஒரு போட்டி நடத்துறது, இந்த இந்த பாட்டு பாடுறது பாடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி சில போட்டிகள் நடத்துகிறாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் உங்களுடைய அர்ப்பணித்து நீங்கள் ஜெயிக்கிறது, அதில் உங்களுடைய உங்களுடைய திறமை வெளி வெளிப்படுத்துறது, அந்த மாதிரி விஷயங்கள் விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இப்போ நடக்க போகிறது. அப்போ நீங்கள் இதற்கு முன்னாடி யாருன்னே தெரியாமல் இரு இருந்திருப்பீங்க. இதற்கப்புறம் நீங்கள் டக்குன்னு தெரிவிங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் உங்களுக்கு வரப்போகிறது. இப்போது சுச்சுவேஷன்லாம் உங்களுக்கு அமைய போகுது. அதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்தி கொள்ள போகிறீர்கள். உங்களுக்கு உங்களுக்கு இப்போ இப்போ எல்லாமே சப்போர்ட்டாக வருவாங்கன்னு அர்த்தம். நல்ல ந நட்பு வட்டாரங்கள் நல்ல ந நட்பு வட்டாரமாக மாறும். அப்பமா வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஆலோசனை வழங்குவா வழங்குவாங்க. கூட இருக்கவங்க வேறு கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால் மனைவி உங்களை நல்ல நல்லா உங்களை பார்த்துக்குவாங்க. இல்லை அவங்க உங்களுக்கு தகுந்த ஒரு ஆலோசனை தருவாங்க. அப்போ அதெல்லாம் நீங்கள் ஏற்று நடத்துறீங்கன்னு சொன்னாவே உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உங்களுடைய உங்களுடைய ச அந்த சரௌண்டிங் எல்லாமே மாறும். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்கள் வந்து ஒரு பெரு பெரியதாக ஒரு முன்னேற்றம் ஒரு முன்னேற்ற பாதையில் உங்களை நீங்கள் அடியெடுத்து வைக்க வைத்துக்கொள்ள போகிறீர்கள். அப்படிதான் அர்த்தம். சாதாரணமாக கிடையாது, சாதாரணமாக இல்லை, பெருசாக ஒரு அனுபவ ஒரு அனுபவம் மிகுந்த சாலி அனுபவம் மிகுந்த சாலியாக நீங்கள் வந்து வள வர போகிறீர்கள். சமுதாயத்தில் உங்களுக்கு வந்து பெரிய ஒரு நல்ல பேர், ஒரு நல்ல பேர் கிடைக்கிற மாதிரி ஒரு வேலையோ ஒரு அமைப்போ உங்களுக்கு அமைய போகிறது. அதே போல் இந்த சிம்மராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா கல்வியில் சிறந்து விளங்க போகிறீங்க போகிறீங்க. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா படிப்பு ஒரு பன்னெண்டாவது போய் ஃபெயில் ஆகிட்டோம், ரெண்டு வருஷம் படிக்கலைங்க, நான் படிப்பு வரல, எங்கள் வீட்டில் நிறுத்திட்டாங்க, நான் படிக்கலை, சும்மா ஒரு வேலை போ வேலை வேலை பா பார்த்துட்ருக்கேன், ஒரு கூலி தொழில் வே- ஒரு வேலை செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு உள்ளவங்க எல்லாமே இப்போ அதனுடைய படிப்பு தொடரலாம். படிப்பு தொடர்ந்து நீங்கள் படிக்க படிக்கலாம். அதில் அதில் முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அந்த படி இதுக்கு முன்னாடி இடைநிற்றல் அப்படிங்கிற நிகழ்ச்சியை நீங்கள் தொடரலாம். அதுமாதிரி வீட்டு அமைப்பு சார் தான். எந்த ஒரு வீடும், அதாவது எங்கள் கடனை ஏற்கனவே கடனாக இருக்குது, நாங்கள் வீடு கட்ட போகிறேன் அப்படின்ற மாதிரி உள்ளவங்களுக்கும் சரி, அதிக கடன் உள்ளவங்களுக்கும் சரி தான். இப்போ அதெல்லாம் மாறி புதுசாக ஒரு இடம் வாங்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாடகை வீட்டிலே குடி இருந்துகிட்டே இருந்து இருந்திருப்பாங்க. பத்து வருஷமாக வாடகை வீட்டிலே குடி குடி இருந்திருப்பாங்க. பார்க்கலாம், நம்ம டவுன் சைடில் பார்க்கலாம், கிராமத்தில் கூட சில சில பேர் பார்க்கலாம். சொந்த வீடு கூட எல்லாம் இல்லாமல் கூட ஒரு வாடகை வீட்டிலே குடி இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி சிம்மராசிக்காரர்கள் இருந்தாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு சின்ன இடமாச்சும் வாங்கி போடுவீங்க. சரிங்களா? வீடு அப்புறம் கட்டினா கூட ஒரு ஃபஸ்ட்டில் ஒரு இடம் வாங்கி போட்டுடலாம், ஒரு பிளான் ஒரு பிளாட் ஒன்று வாங்கி போட்டுருவோம், அப்புறம் நம்ம வீடு கட்டிக்குவோம். இல்லைன்னா பிளாட்டு வாங்கி போட்டதில் ஒரு சிறுசாக வீடு கட்டலாம், சின்ன வீடாக கட்டிக்கிட்டு அப்புறம் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு வீட்டோட அமைப்பில் வந்து சொத்து சம்மந்தப்பட்ட அமை அமைப்பில் வந்து கொஞ்சமாச்சும் நீங்கள் புது முயற்சி எடுக்க போகிறீர்கள். அதில் பணம் போட்டு அந்த வேலையை தொடங்க போகிறீங்க. அப்போ இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வீடு இல்லாதவர்களுக்கு வீடு அமைய போகிறது. திருமணம் திருமணம் சார்ந்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷமாக பொண்ணு பார்த்தோம், மூணு வருஷமாக பொண்ணு பார்த்தோம், பொண்ணு அமையலை. சரிங்களா? ஏன்னா இதற்கு முன்னாடி ஆறில் உள்ள சனியாக இருந்திருப்பார், இப்போ ஏழில் உள்ள சனியாக இருந்திருக்கார் இருக்கா இருக்கு இருக்காருன்னு அர்த்தம். அப்போ ஏழாம் இடம் கலசரம் ஸ்தானம் அப்படின்னு சொல்லும்போது அங்கே சனி இருக்கு இருக்க இருக்கிறதால உங்களுக்கு கலசரம் தடைபடும், தாமதமாகும், திருமணம் தாமதமாக நடக்கும். ஏன்னா திருமணமே கைகூடி வரல. ஐம்பது பொண்ணு நூறு பொண்ணு பார்த்துட்டோம், புரோக்கர் மூலமாக பார்த்துட்டோம், அதுக்கு எவ்வளோ செலவு பண்ணிட்டோம், பொண்ணு சரியான டயத்தில் பொண்ணு அமையலை, ஜாதகம் அமைஞ்சால் பொண்ணுக்கு சரியாக வரல, பொண்ணு சரியாக இருந்துச்சுன்னா ஜாதகம் சரியாக அமையலை அப்படின்னு அந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த பிரச்சனை இப்போ முடிவு வரப்போகிறது. அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு திருமணம் தள்ளி போனவர்களுக்கு இப்போ திருமணம் கைகூடி வரப்போகிறது. அதில் உங்களுக்கு முழு திருப்தி அடையும். அப்படிங்கிற அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இல்லை ஏற்கனவே திருமணம் ஆனவர்கள் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் கஷ்டங்கள் நஷ்டங்கள் இருந்திருக்கும், பிரச்சனை இருந்திருக்கும். ஏதோ கணவன் மனைவிக்குள்ள ஒரு சிறந்த ஒரு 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 கருத்து வேறுபாடு இருந்திருக்கலாம், இல்லைன்னா ஒரு பிரிஞ்சு வாழ்கிற சூழ்நிலை இருந்திருக்கலாம், இல்லை வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இல்லை அவங்க அம்மா வீட்டுக்கு போனவங்க அங்கேயே இருக்காங்க, நான் தனியாக இருக்குங்க அப்படின்னு இருந்திருக்கலாம். இல்லை சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை பிரச்சனை அதுவே ஒரு பிரச்சனையாக இருந்திருக்கும். குழந்தை இல்லாமல் ஒரு பிரச்சனையாக இருக்குங்க, அதனாலே நாங்கள் தனியாக பிரிஞ்சு வாழ்கிறோம் அப்படின்னு உள்ளவங்க. அந்த மாதிரி உள்ள அமைப்பு எல்லாமே இப்போ மாறும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்றா சேருவாங்க. குழந்தை எல்லாருக்கும் குழந்தை பேர் கிடைக்க போகிறது. குடும்பத்தில் அதிக கஷ்டங்கள் உள்ள இருந்துச்சுன்னா அதெல்லாம் கஷ்டம்லாம் குறைய போகுது.
அப்பம்மோட நோ அப்பம்மாவுடைய நோயெல்லாம் குணமாக போகுது. உங்களுக்குள்ள நோயும் குணமாக குணமடைய போகிறது. நீண்ட நாள் பிரச்சனைகள், ஒரு கோர்ட்டில் கேஸ் இருந்துச்சு, ஒரு பத்து வருஷமாக அந்த கோர்ட்டு ஒரு கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு, இல்லை பத்து வருஷமாக ஒரு ஒரு பிரச்சனை, ஒரு உடம்புல ஒரு ஒரு வியாதி, அது என்ன சரியாகலை, எந்த டாக்டர் பார்த்தா சரியாகலை, அந்த மாதிரி நீண்ட நாள் பிரச்சனை அனைத்துமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு குணமாகும். அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா கிரகமாக சாதகமான வீட்டில் இருக்க வரப்போகிறார். சனியும் சாதகமான வீட்டில் வராரு, குரு சாதகமான வீட்டுக்கு வராரு, ராகு கேதுவும் சாதகமான வீட்டுக்கு வரப்போகிறார். அப்போ அப்போ அனைத்து கிரகங்களும் நவகிரகங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான வீட்டில் சஞ்சாரம் செய்கிறதால இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்களுக்கு அற்புதமான வருடமாக மாறப்போகிறது. அதுவும் இந்த முதல் நாலு மாதத்துக்கு அப்புறம், ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய குடும்பனுடைய நிலைமையும் சரி, உங்களுடைய நிலைமையும் சரி வேறு மாதிரி போகும், மாறும். வேறு மாதிரி மாறினா ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி போகும். அப்போ அதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை சிறப்பாக அமையும். உங்களுக்கு சரியான ஒரு பேக்ரவுண்டும் அமைஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா வீடு வீடு அமைப்பில் வந்து சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், அதெல்லாம் இப்போ முடிவுக்கு வந்துடும். அதே மாதிரி பொருளாதார சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம்னா அதிக பணம் போட்டு ஒரு தொழில் பண்ணணும்னு சொன்னால் கண்டிப்பாக பண்ணலாம். சிறு தொழிலாக இருந்தாலும் சரி, பெரு பெரிய தொழிலாக இருந்தாலும் சரி, அதிக முதலீடு போட்டு ஒரு வேலை செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு தொழில் பண்ணுறோம்னு சொன்னால் கண்டிப்பாக பண்ணலாம். அதுமாதிரி அதிக பொருளாதாரம் போட்டு ஒரு ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறது, அசை சொத்து சம்மந்தப்பட்டது அது வாங்குகிறோம், அது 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 அதையுமே நீங்கள் செய்யலாம். பிள்ளைகள் இடத்துல உங்களுக்கு மதிப்பு கூடும். பிள்ளைகள் கல்வி சார்ந்த விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்கும், பயப்பட தேவையில்லை. அதே போல் உங்களுக்கு இதற்கு முன்னாடி உடம்புல பிரச்சனை இருந்திருக்கும், அதெல்லாம் முடிவுக்கு வரும், சுத்தமாக முடிக்க முடியாது. அதற்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், எப்பொழுதுமே உணவில் வந்து நல்ல நெய் அதிகமாக நீங்கள் பயன்படுத்திங்கன்னா அந்த பிரச்சனை அகலும். நல்ல நெய் அதிகமாக பயன்படுத்துங்கள், அந்த பிரச்சனை அகலும். அதே போல் குச்சினூர் சனி பகவானுக்கு ஒரு அபிஷேகம் செய்தீங்க செய்தீங்கன்னாவே உங்களோட பிரச்சனைலாம் நீங்கி போயிடும். அதே போல் வியாழக்கிழமை தோறும் நவக்கிரகத்திற்கு விளக்கு போட்டிங்கன்னாவே இந்த பிரச்சனை உங்களுக்கு அக அகன்றும். சரிங்களா? அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சிம்மராசிக்காரர்களுக்கு துன்பமெல்லாம் மறைந்து இன்பம் அதிகமாக வரும் வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு மலரப்போகிறது என்பதில் சந்தேகமே கிடையாது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த ராசிக்கு உண்டான பலத்தை பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.